பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு உவமையை, ஒரு கதையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்று விதமான உவமைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவதாக காணாமல் போன ஆடு, இரண்டாவதாக காணாமற் போன வெள்ளிக்காசு, மூன்றாவதாக ஆஹ், காணாமல் போன ஆஹ், இளைய மகனை குறித்து ஆஹ், மூன்று விதமான உவமைகளை ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முதல் சொல்லப்பட்ட ஆஹ், அந்த ரெண்டு உவமைகளை பார்க்கும் பொழுது, ஒன்று உயிர் உள்ளது, ஐந்தறிவுள்ளதான மிருகம், அதை மேய்ப்பனே தேடி போனார். ரெண்டாவது உயிர் இல்லாதது, அது அசையாதது, அது ஒரு பொருள், அதை அதற்குரிய சொந்தக்காரர்களை தேடி எடுக்கிறார்கள். மூன்றாவது சொல்லப்பட்டது தேவ சாயலின்படி தேவ ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்ட ஆறு அறிவுள்ளதான மனுஷன். இந்த மனுஷன் என்ன செய்கிறான்னு சொன்னால், தகப்பனுடைய வீட்டை விட்டு அவன் தூரமாய் போகிறான். தகப்பனிடத்துல தன்னுடைய ஆஸ்தியை பிரித்து கொண்டு தகப்பனை விட்டு தூரமாய் போகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனோடு கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஒரு குறையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவன் என்ன நினைக்கிறான் என்று சொன்னால், தகப்பன் என்னுடைய சுதந்திரத்திற்கு தடையா இருக்கிறார் என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான் போல் இருக்கிறது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனை விட்டு தூரமாய் போகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனோடு கூட இருந்த வரைக்கும் தகப்பனுடைய அருமை அவனுக்கு தெரியல. தகப்பனை விட்டு தூரமாய் போன உடனே அன்பான தேவனுடைய பிள்ளை அவன் நினைத்தான், எனக்கு பணம் இருக்குது, என்னுடைய பணம் என்னை வாழ வைக்கும், எனக்கு ஞானம் இருக்கிறது, எனக்கு பலம் இருக்கிறது, எப்படியாவது நான் பிழைத்துக் கொள்வேன், முன்னேறுவேன் என்று சொல்லி தன்னுடைய சிந்தையை சாய்ந்து கொண்டு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் தகப்பனை விட்டு தூரமாய் போகிறான். தகப்பனை விட்டு தூரமாய் போன பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் குறைவுபட தொடங்குகிறான். கட்ட ஒரு கட்டத்துல யோசிக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆஹ் அவனுக்கு வேலையும் கிடைக்கல. கடைசியில பன்றி மேய்க்கிற வேலை கிடைத்தது. அந்த பன்றிகளுக்கு சாப்பாடு இருக்குது, அந்த மனுஷனுக்கு சாப்பாடு இல்லை. அட்லீஸ்ட் அந்த பன்றிகள் தின்கின்ற தவிட்டுனாலேயாவது தன் என்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறான். அது கூட அவனுக்கு கொடுக்கப்படவில்லை. அப்பொழுது அவனுக்கு புத்தி தெளிந்த போது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, லூக்கா பதினொன்று பதினெட்டுல பதி லூக்கா அந்த அந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது. புத்தி இப்பொழுது தெளிவு உண்டாகுது. எப்ப புத்தி தெளிவு உண்டாகுதுன்னு சொன்னால், எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் நிற்கிறதான சூழ்நிலையிலே அந்த மனுஷனுக்கு புத்தி தெளிவு உண்டாகிறது. அவன் நினைக்கிறான், என்னுடைய தகப்பனுடைய கூலிக்காரர்கள் எத்தனையோ பேருக்கு பூர்ணமான சாப்பாடு இருக்குது, பூர்த்தியான சாப்பாடு இருக்குது, நானும் பசியில சாகிறேன், இனிமேலும் நான் என் தகப்பனை விட்டு நான் தூரமாய் நான் இருக்க மாட்டேன். என் தகப்படத்துல போய் தகப்பனை என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்பேன். பரலோகத்திற்கு விரோதமாக உமக்கு முன்பாக நான் பாவம் செய்தேன் ஆண்டவரே, இனி நான் தகப்பனே இனி உம்முடைய குமாரன் சொல்லக்கூடிய தகுதியை நான் இழந்து விட்டேன், உம்முடைய கூலிக்காரனா என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அவன் தகப்பனத்திலே மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்டு என்ன செய்கிறான்னு சொன்னால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனத்துல போகிறான். இப்ப என்ன நடக்குது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே? தகப்பன் ஓடி வந்து அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்கிறான், அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான், மீண்டுமாக சேர்த்துக் கொள்ளுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் கர்த்தரிடத்தில் இருக்கிறீர்களா அல்லது கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் அன்பான தேவனுடைய கொஞ்சம் சோதித்து பாருங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு சுய புத்தி இருக்கிறது, எனக்கு ஞானம் இருக்கிறது, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள என்னால் முடியும் என்று சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குரிய எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போக வேண்டியிருக்கும். வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேலே சாயாதே என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எங்க இருக்கிறோம்? நம்ம கர்த்தரோடு இருக்கிறோமா அல்லது கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறோமா என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு தூரமா இருக்கிறதுனால நான் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் குறைவை தவிர அவர் ஒன்றுமே இல்லை. உம்மை தேடிக்கொண்டிருந்த பொழுது என் வாழ்க்கையில குறைவே இல்லை. இப்பொழுது உமக்கு தூரமாய் இருக்கிறேன். சபைக்கு போறதுனால என்ன சபை என்ன ஆண்டவர் என்று சொல்லி நான் அலட்சியமாக நினைத்து நான் உம்மை விட்டு விட்டேன். இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில குறையை தவிர ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, என்னை மன்னியும், என்னும் கிட்டி சேர்த்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் அன்பானவர்கள் என்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வோமாக. கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை மீண்டுமாக அவர் நம்மை ஆசீர்வதித்து இழந்து போன காரியங்கள் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய மேன்மையை அறியாத ஆண்டவர் இளையகுமாரனை போல நாங்கள் அந்த சுயபுத்தின் மேல் சாய்ந்து கொண்டு ஆண்டவரே பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் மனம் போன போக்கிலே வாழாதபடிக்கு உம்மை மட்டும் சார்ந்து கொண்டு ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே. இன்றைக்கு உம்மை விட்டு தூரமாய் இருந்து எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பாருங்கய்யா. அவர்களை மீண்டுமாக உம் கிட்டி சேர்த்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அவர்கள் இழந்து போன எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர் அவர்களுக்கு கொடுத்து நடத்தும்படியாய் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.